ஓம் சக்தி. பொன்னும் பொருளும் பிணத்திற்கு சமம். அவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காதே. தருமம் செய், அதுதான் உன்னை பிறவிதோறும் காப்பாற்றும். அதே சமயம் தருமம் செய்து சோம்பேறிகளை வளர்க்கும் இயக்கமாக ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்கத்தை மாற்றிவிடாதே. உழைத்து பிழைக்க எண்ணும் ஏழைக்கு உபகரணங்கள் வாங்கிக் கொடு. அதன் மூலம் அவனுக்கு பிழைத்து வாழ உதவி செய். உழைத்து வாழ்வதற்கு கற்றுக்கொடு. தர்மத்திற்கு பெருமை உண்டு. அந்த தர்மத்திலும் பொறாமை உண்டு. ஒரு வேப்பிலையை உருவி போட்டே இங்கே கட்டிடங்களை எழுப்பி விடுவேன். அவை நிலையல்ல. உழைப்பாலும் தொண்டாலும் தான தருமங்கள் மூலமாகவும் எழுப்பப்படும் கட்டிடங்கள் தான் நிலைக்கும். அவற்றுக்குத்தான் மதிப்பும் அதிகம். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.